தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர்ப துணையோடு சந்தி வீரன் குழு ஆட்ட நாயகன் ஸ்ரீதர் ஆகாஷ் சார்பாக நகரம்பட்டி கல்யாண்குடி காரியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திரா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பணக்கரை பி ஆர் சோமு சேவை நினைவாக வெற்றி அவர்கள் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி பிடித்தே வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வாகை வால்கோட்டை யார் நகரம்பட்டி கல்யாண்குடி காளியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பாகை வால்கோட்டை நாடு கெளரிப்பட்டி சந்தன கருப்பர் கோவில் நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் வடமாடு புகழ் கெளரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்திகள் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கல்யாண்குடி காளியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவிலே ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
காலை களம் அமைத்திருக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்களுக்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடிக்கிறது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை மிக்க பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்பட்டுக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு பணி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களுக்கும் மற்றும் நூற்றி பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கிறோம். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை சத்யா ஆகிய சுமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். மேலும் ஏராளம் மத்தியிலும் தாராளமாக பரிசுகள் வாரி வழங்கிய அனைத்து விழாக்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை நோக்க வந்து வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுகளை பெறுவதற்கு வடக்கர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. நகரம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வு நினைவாக வெற்றியவர்கள் வெள்ளையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நகரம்பட்டி கனியாமூடி காளியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேலியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஒழுக்க மருந்து
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசுராம நான்கெடுத்து சொல்லி ஈர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கௌரிப்பட்டி மன்னரா எங்க ஊரு பசும்பொன் ஓனா முத்துராமலிங்க தேவர் எல்லாசியோடு ஆடுவார் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. பிறந்திருக்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட ஏழையா என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வீரர்களின் ஒழுக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுகளை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
காலங்கள் கடந்து தலையிலே ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இதை ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியவர்கள் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாகை வாய்ப்போட்டை நாடே நகரம்பட்டி ஸ்ரீ கரியாங்குடி காளியம்மன் துணையோடு எஸ் என் கே நண்பர்களும் இங்கே துடிப்பட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தியவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி வீரர்கள் நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் நகர் PK Media அன்பு சொந்தங்களுக்கு
காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் மேலும் இந்த வடமஞ்சி வீரர்கள் நிகழ்ச்சியை அனுமதியோடு பாதுகாப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு நண்பர்களுக்கும் நூத்தி எட்டு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மேலும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை தெல்ல தெளிவாக ஒளியொலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை சத்யா ஆரிய சிறுமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றோம். மேலும் காலையிலிருந்து மாலை வரை மிக சிறப்பான முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற வேளாங்கப்பட்டி மணி மணி மைந்தன்
கூழ் கோளாறு
வேளாங்கப்பட்டி ஊரை வெளியேற்றிய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கோல்கோனார் அவரது பேரன் கருப்பு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா. மேலும் இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு தானத்தில் சிறந்ததான மன்னதான பணியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கே ஆர் சரண்ராஜ் குடும்பத்தார்களுக்கும் பி ஆர் கண்ணன் அவர்களுக்கும் எஸ் பிரகாஷ் அவர்களுக்கும் மேலும் சந்திரகருப்பு துணையோடு சந்திக்கிற வீரர்களுக்கு விழாக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் வெளிநாடு பணி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆறு வட்டகை நாடு வங்காம்பட்டி நோவா நோவா அவர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கு சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்திரகருப்பர் துணையோடு சந்திரன் பி ஆர் டி அன்பு சம்பளம் வீரா மாநில உரிமையாளர்களுக்கும் அனைத்து மாட்டிற்கும் மாலைகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் மாட்டினுடைய உரிமையாளர் கருப்பு அவர்களுக்கும் அனைத்து மாட்டிற்கும் சேர்வலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி டாடா ஏசி புகழ் கோகுல் அவர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் பெருமாட்டு கண்புரை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டியன் அவர்களுக்கும் விழாக்கள் சார்பாக மனமார நன்றிகளை உண்டாக்கி கொள்கின்றோம். சீட்டியடி கைதட்டுங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீர
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை ஒழுக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி படுத்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பணக்கரை பி ஆர் சோமுசேர்வை நினைவாக வெற்றி அவர்கள் வெள்ளையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி ஸ்ரீ கன்னியாகுமரி காளியம்மன் துணையோடு எஸ் எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வெல்ல போவது காலையா?
காலை எதிராக பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஒழுக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஒழுக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை முடியும் என்பது மூலதனம்.
முடியாது என்பது கோடை தனம்.
வீரம் இல்லாருக்கு ஈக்களம் இல்லை.
வெற்றி பெறாதவர்க்கு எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோறும்
வெற்றி கண்ட நெஞ்சம் துணிந்தாலும்
இதில் வீரமும் வேகம் ஒரு சில வெற்றி பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் கடைசி ஐந்தே நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களுக்கு அன்பான வீரர்கள் எக்காரணத்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது, இண்டிவிஜுவல் உட்கார்ந்துடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு பணக்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கல்யாணகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாக படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஒழுக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அவருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவிலே ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
தவக்கூடாது, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். கடைசி இரண்டே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இது ஓட்டி எங்க காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பணக்கரை பி ஆர் சோமசேரை வெற்றி வெள்ளையன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய நகரம்பட்டி கல்யாணி காளியம்மன் எஸ் என் கே நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வாழ்த்துக்கள் உரித்தாக்கி வருகின்றார்.